ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.1 ஃபஸ்ட்டுக்கு கணக்கோட கேள்வி என்னன்னு பாருங்க. 11/3 மிக சரியாக காட்டும் அம்புக்குறி எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? 11/3 நம்ம இப்போ வகுத்து பார்க்கணும். 11 மூணாம் வாய்ப்பாடு வகுக்கும்போது 3 3 9, மீதி 2, புள்ளி வச்சு 0 போடுறோம். 6 3 18, மீதி 2, 0 போட்டோன்னா 6 3 18, இப்படி நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். சரியா? இப்போ நம்மளுக்கு 3.66 அப்படின்ட்டு நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் தசம எண்ணில். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது ப்ளஸ் எண்ணுனால நம்மளுக்கு இந்த ஏ ஆரோ கிடையாது. சரியா? அடுத்தது பியும் கிடையாது, ஏன்னா நம்மளுக்கு இது 3.66. இப்போ பாருங்க, சி வருமானு பாருங்க, சியும் வராது, ஏன்னா நமக்கு 3.5ங்கிறது இது சென்டர் இதில் தான் இருக்கும். அதை விட நம்மளுக்கு இது வந்து சி வந்து சின்னது. நம்மளுக்கு 3.66ங்கும்போது 3.5 விட பெருசாக இருக்குதா? ஆனால் நம்மளுக்கு சி வந்து 3.5 விட சின்னதாக தான் இதெல்லாம் ஆரோவில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ சி எடுத்துக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னதான் இருக்கும் அப்படின்னா டி ஆப்ஷனாக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு 3.5 விட ஜாஸ்தியாக தந்திருக்காங்களா, எது ஆப்ஷனாக இருக்கும்னா டி தான் சரியான ஆன்சராக இருக்கும். டி என்ற அம்புக்குறி வந்து எதில் காமிக்குது அப்படின்னா டி என்ற அம்புக்குறி மிக சரியாக காட்டுகிறது. ஓகேவா? அடுத்த செகண்ட் சம், -7/11 மற்றும் 2/11 என்ற எண்களுக்கிடையே எவை எனும் மூன்று விகிதமுறு எண்களை காண்க. -7/11 மற்றும் 2/11. இது வந்து நம்மளுக்கு பகுதியை பாருங்கள், பகுதி நம்மளுக்கு சேமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு எண் கோடு மூலமாக ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 0 1 2 3, இங்கே -1 -2 -3 -4 -5 -6 -7. பையில் வந்து எல்லாத்துலையும் 11 போடுங்க. இப்போ இந்த -7க்கும் +2க்கும் இடையில இருக்கக்கூடிய ஏதாவது மூன்று விகிதமுறு எண்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஏதாவது மூன்று விகிதமுறு எண்களை எழுதிக்கலாம். ஓகேவா? தேர்ஃபோர் மூன்று விகிதமுறு எண்கள் -6/11, -5/11, -4/11. நீங்கள் -3/11, -2/11, -1/11 கூட எதுனாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். பின்வரும் எண் இணைகளுக்கு இடையே ஏதேனும் 5 விகிதமுறு எண்களை காண்க. இப்போ தந்திருக்கக்கூடிய இந்த பின்ன எண்ணுக்கு இடையில 5 விகிதமுறு எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பின்ன எண்ணெய் என்ன எண்ணு தான் விகிதமுறு எண்ணு. அப்போ இந்த எண்ணுக்கும் இந்த எண்ணுக்கு இடையில இருக்கக்கூடிய 5 விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கண்டுபிடிக்கலாம்.
தீர்வு. இப்போ இதை வந்து என்னன்னா ஏன்னு எடுத்துக்கிறோம். A is equal to 1/4, B is equal to 1/5. சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு விகிதமுறு எண்ணை Q1ன்னு எடுத்துக்கிறோம். இப்படி நம்மளுக்கு விகிதமுறு எண்ணு தந்து நம்மளுக்கு இடைப்பட்ட விகிதமுறு எண்களை கேட்டாங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா 1/2 A plus B. 1/2 A value 1/4 plus B value 1/5. 1/2. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மீச்சமாக கண்டுபிடிக்கிறோம். 4 5 20. இப்போ இதை வந்து என்ன பண்ணால் இங்கே பெருக்கணும், இதை இந்த பக்கமாக பெருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மீச்சமாக கிடைக்கும். ஓகேவா? ஓர் 5 5 ப்ளஸ் ஓர் 4 4. 1/2 5 9 சரி 5 4 கூட்டினா 9/20. இதை என்ன பெருக்கிறோம்? ஓர் 9 9, 2 20 பெருக்கும்போது 40. இப்போ இது வந்து என்னென்னா Q1ஓட வேல்யூ. சரி, இப்போ Q1க்கான வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. அடுத்து Q2 கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம ஃபார்முலா அமைச்சு எழுதலாம்னா 1/2 A plus Q1. ஓகேவா? இப்போ இந்த Q1ஐ நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்துடும். 1/2 ஏயோட வேல்யூ 1/4 ப்ளஸ் Q1ஓட வேல்யூ 9/40. 1/2. இப்போ இதுக்கு நம்ம மீச்சமாக 40 எடுத்துக்கலாமா? இப்போ இது வந்து 4இன் மடங்கு தான் 40. அதனால நம்ம என்ன பண்ணலாம், 40 நம்ம மீச்சமாவை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், 10ஆல் பெருக்கணும். இப்போ நம்ம 40 மாறிடுமா? மேலே இங்கேயும் 10ஆல் பெருக்கணும் 40 மாறிடுமா? 4ஐயும் 10ஐயும் பெருக்கணும் 40. ஓர் 10 10 ப்ளஸ் 9. 1/2 10ஐயும் 9ஐயும் கூட்டினா 19/4 40. இதை பெருக்கிறோம். 1ஐயும் 19ஐயும் பெருக்கும்போது 19 பை 2ஐயும் 40ஐயும் பெருக்கும்போது 80. அப்புறம் நம்மளுக்கு ரெண்டாவது வேல்யூ கிடச்சிருச்சு. ஓகேவா? Q2 equal to 19/80. அடுத்து Q3 கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த Q3 கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபார்முலா எப்படி எழுதலாம்னு பாருங்கள். 1/2. சரியா? 1/2 Q1 plus Q2 எடுத்துக்கலாமா? இல்லைனா A plus Q2 எடுத்துக்கலாம். இல்லைனா Q1 plus B எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ 1/2 Q1ஓட வேல்யூ, Q1ஓட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சோன்னா 9/40 ப்ளஸ் Q2ஓட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோன்னா 19/80. 1/2. இப்போ இதுக்கு மீச்சமாக கண்டுபிடிச்சோன்னா 80 எடுத்துக்கலாமா? ஏன்னா 80 40ஓட மடங்கு தான். சரியா? அப்போ 80 எடுத்துக்கலாம் மீச்சமாவா. இதை வந்து எதால் பெருக்கணும் நம்மளுக்கு 80 மாறிடும். 2ஆல் பெருக்கணும் 80 மாறிடுமா? அப்போ 9 2 18 ப்ளஸ் 19. 1/2 18ஐயும் 19ஐயும் கூட்டணும். கூட்டும்போது 37 வருமா? 37/80.
இப்போ இதை பெருக்கிறோம். ஓர் 37 37 பை 2ஐயும் 80ஐயும் பெருக்கும்போது 160. அப்போ இப்போ நம்மளுக்கு மூணாவது வேல்யூ கிடச்சிடுச்சு, Q3ஓட வேல்யூ கிடச்சிடுச்சு. இனி Q4 கண்டுபிடிக்கலாமா? Q4க்கு 1/2 Q1 plus Q3 எடுத்துக்கலாமா? 1/2 Q1ஓட வேல்யூ 9/40, Q3ஓட வேல்யூ 37/160. 1/2. இப்போ இதுக்கு மிச்சமாக 160 எடுத்துக்கலாமா? ஏன்னா இது 40ஓட மடங்கு தானே. இதை வந்து எதால் பெருக்கணும்? 4ஆல் பெருக்கணும் மேலேயும் கீழே. அப்போ 9 4 36 ப்ளஸ் 4 40 பெருக்கணும் 160. இங்கே எழுதியாச்சு. ஓகேவா? 36 ப்ளஸ் 37 1/2 36ஐயும் 37ஐயும் கூட்டணும். சரியா? 36 37ஐயும் கூட்டும்போது 73 கிடைக்குமா? பை 160. இனி 1ஐயும் 73ஐயும் பெருக்கும்போது ஓர் 73 73 பை 2 160 பெருக்கும்போது 320. இப்போ இதுதான் நம்மளுக்கான Q4ஓட வேல்யூ. அடுத்தது Q5 கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1/2 Q1ஐயும் Q4ஐயும் கூட்டிக்கலாமா? அப்போ 1/2 Q1 வந்து 9/40 ப்ளஸ் Q4 வந்து 73/320. 1/2. இப்போ இதுக்கு மீச்சமாக கண்டுபிடிச்சா 320. இப்போ இதை 4 வந்து 320 மாற்றணும். எந்த வாய்ப்பாடில் பெருக்கணும்? 8ஆம் வாய்ப்பாடில் பெருக்கணும். 9 8 72 ப்ளஸ் 73. 1/2 72ஐயும் 73ஐயும் கூட்டணும் அப்படின்னா 145. ஓகேவா? பை 320. இது பெருக்கணும் அப்படின்னா 145 பை 2 320ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 640. இதுதான் Q5. இப்போ நம்மளுக்கு 5 மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? அதுக்கு இடையில 5 வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ஃபோர் 1/4 மற்றும் 1/5 என்ற எண்களுக்கிடையே உள்ள 5 விகிதமுறு எண்கள் 9/40, 19/80. அடுத்தது Q3 வந்து 37/160, Q4 வந்து 73/320, Q5 145/640. இப்போ இதுவே நீங்கள் வேறு மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேறு ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அதாவது எப்படி நம்ம வேறு மெத்தடில் செய்யணும் அப்படின்னா இந்த ஃபார்முலா மட்டும் மாற்றிக்கணும். இங்கே வந்து 1/2 A plus Q2 எடுத்துக்கலாம், அப்புறமா B plus Q1 எடுத்துக்கலாம், B plus Q2 எடுத்துக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு அந்த நம்பர்களை மாற்றி மாற்றி செஞ்சோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விடை கிடைக்கும். ஓகேவா? அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் 0.1 மற்றும் 0.11 இதுக்கு இடைப்பட்ட 5 விகிதமுறு எண்களை கேட்டிருக்காங்க. 0.1 நம்ம எப்படி எழுதலாமா? 1/10 எழுதிக்கலாமா? இதில் ஒரு தசம் தள்ளி புள்ளி இருக்கலாம், 1/10 எழுதிக்கலாமா? 0.11 11/100 எழுதிக்கலாமா? இதில் 2 தசம் தள்ளி புள்ளி இருக்கனால 11/100 எழுதிக்கலாமா? இப்போ நம்ம பகுதியை வந்து நம்ம 1 போல் கொண்டு வரணும். சரி, அப்போ இதை வந்து எந்த நம்பரால் பெருக்கணும் அப்படின்னா இதை வந்து நம்ம 100ஆல் பெருக்கணும். மேலேயும் கீழேயும் 100ஆல் பெருக்கணும். இதை எந்த நம்பரால் பெருக்கணும்னா 10ஆல் பெருக்கணும். பெருக்கும்போது ஓர் 100 100 பை 10 100 1000, 11 10 110 பை 100 இன்ட்டு 10 1000. இப்போ நம்ம பகுதி 1 போல் கொண்டு வந்துட்டோமா? இப்போ இதுக்கு 100க்கும் 110க்கும் இடையில நம்மளுக்கு விகிதமுறு எண்கள் இருக்குமா? அந்த எண்களை நம்ம தூக்கி எழுதிட வேண்டியதான். 101 பை 1000, 102 பை 1000, 103 பை 1000, 104 பை 1000, 105 பை 1000. அவ்வளோதான், இந்த கணக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ இதுக்கப்புறமா வரக்கூடிய ஏதாவது 5 தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்களை எழுதிக்கலாம். 106, 107, 108, 109 எதனாலும் எழுதிக்கலாம். ஓகேவா? மூணாவது -1 மற்றும் -2. ஓகேவா? இப்போ இதில் நம்ம ஏயை வந்து -1 எடுத்துக்கலாம், பி வந்து -2. இது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கணக்கு செஞ்சோம்ல, இந்த இதுலேயே அந்த ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் அதே ஃபார்முலாவில் பயன்படுத்தி செய்ய போகிறோம். Q1 is equal to half into A plus B. Half into A வந்து -1, பி வந்து -2. 1/2 இதை கூட்டுனா -3. சரி, அப்போ ஓர் -3 -3/2. Q1 கண்டுபிடிச்சிட்டோமா? Q1 is equal to -3/2. அடுத்து Q2 is equal to half into A plus Q1 எடுத்துக்கலாமா? ஹாஃப் இன்ட்டு ஏ வேல்யூ என்னது? -1. Q1ஓட வேல்யூ என்னது? -3/2. 1/2. இப்போ இதுக்கு மீச்சமாக கண்டுபிடிச்சோன்னா 2. இங்கே வந்து ரெண்டாட்டு மாற்றணும். அப்படின்னா ஒரு ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு பெருக்க போகிறோம். மேலே ரெண்டால் பெருக்கணும், கீழே ரெண்டால் பெருக்கணும். கீழே பெருக்கிற நம்பர் இங்கே எழுதிட்டோம், மேலே பெருக்கிற நம்பர் ஓ 2 -2, இப்போ -3.
1/2 -2 -3 கூட்டினோன்னா -5/2. இப்போ இதை பெருக்கிறோம். ஒரு -5 -5/2 2 4. இதுதான் என்னென்னா Q2. அடுத்தது Q3 half into A plus Q2ன்னு எழுதிக்கலாமா? Half into A value -1, Q2 value -5/4. 1/2 இதுக்கு மிச்சமாக 4 எடுத்துக்கலாம். அப்போ இதை எப்படி பெருக்கணும்னா ஒரு -4 -4 -5. 1/2 -4 -5 கூட்டணும்னா -9/4. என்ன பெருக்கணும்னா ஒரு -9 -9 2 4 8. அடுத்து Q4 half into A plus Q3, half into A value -1, Q3 -9/8. Half into இதுக்கு வந்து மிச்சமாக 8, இது அப்படியே பெருக்குங்க. ஒரு -8 -8 -9. ஹாஃப் இன்ட்டு -8 -9 கூட்டணும் அப்படின்னா -17/8. இதை பெருக்கணும்னா Q4 is equal to -17/2 8 16. இப்போ Q4 கண்டுபிடிச்சிட்டோம். Q5ல் half into A plus Q4, half into ஏவோட மதிப்பு -1, Q4 வந்து -17/16. 1/2. இப்போ இதுக்கு மிச்சமாக 16. இதில் வந்து அப்படியே குறுக்கு பெருக்கல் பெருக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு -16 -16 -17. 1/2 -16 -17 கூட்டணும் அப்படின்னா -33/16. இதை பெருக்கணும்னா -33/2 16ஐயும் பெருக்கணும்னா 32. இப்போ இதுதான் என்னென்னா Q5. இப்போ இதில் 5 விகிதமுறு எண்கள் வந்து என்னெல்லாம் அப்படின்னா -3/2, -5/4, -9/8, -17/16, -33/32. அவ்வளோதான் இந்த கணக்கு. இதோட அந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.